ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே சுக்கிரன் ராகு இணைவு பெற்று நிற்கிறது. இவ்விரு கிரகங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் மகம் கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கும்பத்திலே லக்னம் சூரியன் புதன் ஆகியவை அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி அந்த கும்பத்தின் ராசிநாதனாகிய சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மீனம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று மூன்று நான்கு ஆறு ஒன்பது பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த உங்களுடைய ஒன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரனும் ராகுவும் நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த ஒன்றாம் பாவகத்திலே சுக்கிரன் இருப்பது ஒரு நல்ல யோக பலன் தரும். அப்போது வந்து இந்த மாதத்திலே உங்களுக்கு எப்பவும் ஒரு மகிழ்ச்சியான மனநிலையே இருக்கும். மனக்கவலை என்பது இருக்காது. அதாவது உங்களுடைய முகத்திலே ஒரு தேஜஸ் இருக்கும். உடலின் அமைப்பு, இந்த உடலினுடைய தோற்றம், அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உடுத்தக்கூடிய ஆடைகளும் ஆபரணங்களும் பார்த்திங்கன்னா நல்லா அடுத்தவங்க பார்த்து பிரமிக்கத்தக்க வகையிலே ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுடைய ஆடை அணியக்கூடிய அமைப்பு, ஆபரணங்கள் அணியக்கூடிய அமைப்பும் சிறப்பாக இருக்கும். அப்போது மகிழ்ச்சியான ஒரு மாதம்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. மூன்று கூடிய சுக்கிரனும் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குறதுனால நீங்கள் <clears throat> எந்த வரை எந்த காரியத்தில் இறங்கி தடை தாமதம் இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த மாத காலத்திலே வந்து இந்த தடை தாமதங்கள் இருக்காது. அதாவது எடுக்கக்கூடிய ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னா தைரியமாக ஆரம்பிக்கலாம், ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னா தைரியமாக ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு உத்தியோகம் முயற்சி செய்து அது வந்து உங்களுக்கு தடை தாமதம் ஏற்பட்டது, இப்போ வந்து அந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அப்போது இந்த காலகட்டத்திலே நீங்கள் புது முயற்சி புது காரியம் எதிலே இறங்கினாலும் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆ ஆடை ஆபரணங்கள் நவரத்தினங்கள் சேர்க்கக்கூடிய அந்த சேர்க்கையும் இந்த காலத்திலே உண்டு. அவை அனைத்தும் சேர்க்கிறது, வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு. ஒரு தொழில் மேன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த தொழில் மேன்மைனாலே உத்தியோகத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், வியாபாரத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தொழில் மேன்மைனா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு, வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்திலே உயர்வு, அது மூலம் பண உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். நீங்கள் சொன்ன வேலையை சொன்ன நேரத்திற்கு முன்பாக செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது சாமர்த்தியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எந்த ஒரு இடத்திலும் அது எந்த காரியமாக இருந்தாலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அதிலே வெற்றி பெறுவீர்கள். எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் மட்டுமே உங்களுக்கு உதயமாகும். அப்போது அது அந்த நல்ல எண்ணம் வந்து உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய பலனை காட்டுகிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் உண்டு. அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்பின் மூலம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல மேன்மை உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இருக்கிறது. இந்த நான்கிலே செவ்வாய் நிற்பதும், இந்த நான்கின் அதிபதியான புதன் பனிரெண்டாம் இடத்துல மறைவு பெறுவது. இந்த புதன் என்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டு கூடையவனான ஒன்பது கூடையவனான செவ்வாயின் சாரம் அவிட்டத்திலே நிற்பது. இந்த மறைந்த புதன் நிறைந்த செல் செல்வம் என்று சொல்வார்கள். மறைந்த புதன் நிறைந்த கல்வி என்றும் சொல்லக்கூடிய பழமொழி உண்டு. அப்போ கல்வியிலே சிறக்கும், செல்வம் வருமானத்திலே எந்த குறைவும் இருக்காது, விவசாயம் சிறக்கும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தந்தை வழி கவலையில் இருந்தவர்கள், தந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தந்தையை நினைத்த கவலைகள் மாறும். அப்போது இந்த நான்காம் பாவகம் வலுவாக இயங்கிறதுனால சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ஆறாம் பாவகம் வந்து சந்திரன் இருப்பது, அந்த ஆறு குடைவன் பனிரெண்டில் மறைவது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பிரச்சனைகள் இருப்பதற்கான அமைப்பை காட்டுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கடன் தொல்லை, கடன்காரர்களால் பிரச்சனை, இந்த மாதிரியான அமைப்பையும் காட்டுது. இதுபடியான நோய் தொந்தரவு, சிறு சிறு உடல் உபாதைகள் இருக்கும். இது மூன்றுமே வந்து பெரிய அளவிலே பாதிக்காது. ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் சிறிதளவிலே வந்து போகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மற்றும் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இயங்குகிறது. தர்மம், காரியம்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் பாவம்னாலே தர்ம காரியம், நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுது. இந்த தந்தை வழி வர வேண்டிய பண வரவுகள் வராமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தால் அதுவும் வந்து சேரக்கூடிய, அதுவும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலன்களை காட்டுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, நீர் நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதாவது கிணறு வெட்டுவது, போர் போடுவது போன்ற மாதிரியான வேலைகளை நீங்கள் இந்த காலத்தில் செஞ்சீங்கன்னா அது நல்ல பலனை தரும். அதே மாதிரி இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த சந்ததி விருத்தி என்று சொல்வார்கள். இந்த சந்ததி விருத்தினாலே உங்களுடைய புத்திரர்களுக்கு யோக பலன்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய புத்திரர்களுக்கு நல்ல விருத்தி கிடைக்கும். அதாவது புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கிடைப்பதும், புத்திரம் புத்திரங்கள் அதாவது சந்தான பாக்கியம் உள்ளவர்கள் இருக்கு இல்லையா, குழந்தைகள் உங்களுக்கு பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே இந்த மாதத்திலே நடக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவகம். இந்த பனிரெண்டு அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ இது வரைக்கும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அதே போல் இந்த பாவ புண்ணியங்கள் கருதி விரய செலவுகள் செய்யக்கூடிய பலனை காட்டுகிறது. அப்போது இந்த வேள்வி செய்வது, கோவில்களுக்கு பிரயாணங்கள் செய்வது, அந்த சுவாமிகள் தரிசனத்திற்காக சென்று வரக்கூடியது, இது மாதிரியான அமைப்புகளும் காட்டுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டு வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை காட்டுகிறது. அதுனா வியாபாரம் சிறக்கும், வியாபாரம் விருத்தியாகும், வியாபாரத்தை ஒன்று ரெண்டா மூணாக விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, தொழிலை ஒன்று இரண்டு மூன்றாக விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது அனைத்துமே வந்து இந்த மாதத்திலே நடைபெறக்கிற யோக பலனை தருகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டாம் இடத்திலே சூரியன், புதன் மற்றும் சனி ஆகியவைகள் இணைந்திருக்கிறது. இந்த சனி அங்கே இருந்தாலே வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஏழரை சனி உங்களுக்கு நடக்குது. அப்போ இந்த ஏழரை சனியை வந்து மூன்று விதமாக பிரிப்பார்கள். முதல் சனி, முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று அப்படின்னு. உங்களுடைய வயதுக்கு தகுந்தாற் போல் அந்த சுற்றை நீங்களே வந்து கணக்கு பண்ணிக்கலாம். முதல் சுற்றாக இருந்தால் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனாலும் இது வந்து மூன்றாவது இரண்டாவது சுற்றாக இருந்தால் யோக பலனை சனி பகவான் சனி பகவான் தருவார் என்பது யோ இந்த சாஸ்திர விதி. அப்போ இந்த பனிரெண்டாம் இடத்துல சனி, சூரியன், புதன், லக்னம். இந்த லக்னம், சூரியன், புதன் ஆகிய இந்த மூன்றுமே அவிட்டம் நட்சத்திரத்திலிருந்து செவ்வாயின் சாரம் வாங்கியிருப்பது. சனி நின்றது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த பனிரெண்டாம் பாவகத்தினுடைய பலன்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது அதுதான் வெளிநாடு சம்பந்தமான அனைத்து காரியங்களும் உங்களுக்கு யோக பலனையும் தரும், நல்ல முன்னேற்றமான பலன்களையும் தருவதாக காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.